இது சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனை. அதிகாலையிலேயே நோயாளிகளின் வருகை நிரம்பி காட்சியளிப்பதை நம்மால் இங்கு பார்க்க முடிந்தது. கடந்த நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து இதுபோன்றே இந்த மருத்துவமனையில் அதிகாலை தொடங்கி நள்ளிரவு வரை மக்கள் கூட்டம் இருந்து கொண்டே வருகிறதாம். அதற்கான பெருங்காரணம் என்னவென்றால், இப்பகுதியில் மக்கள் மருத்துவர் என்று அனைவராலும் புகழப்பெறும் மருத்துவர் ஜெயச்சந்திரனின் மனிதநேய மருத்துவ சேவையால் மட்டுமே என்ற செய்தி நம்மை வியப்புக்குள்ளாக்குகிறது. ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் மிகுந்த சென்னை நகரின் பிரதான பகுதியான வண்ணாரப்பேட்டை பகுதியில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இலவச மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார் மக்கள் மருத்துவர் என்று கொண்டாடப்படும் மருத்துவர் ஜெயச்சந்திரன்.
படிப்பறிவு என்பது இல்லாத ஒரு கிராமத்துல பிறந்து அந்த ஊர் மக்களுடைய ஏழ்மை நிலையெல்லாம் பார்க்கும்போது அவங்க மருத்துவத்துக்கு அந்த துன்பத்திற்கு வந்து கஷ்டப்படும் அந்த நோக்கத்தை பார்க்கின்ற போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு மருத்துவ சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு ஆறாவது ஐந்தாவது படிக்கின்ற நேரத்திலே பார்த்தீங்கன்னா எனக்கு மருத்துவ சேவை இலவசமாக ஏழைகளுக்கு செய்ய வேண்டும், இந்த பிறவினுடைய பயனே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இளம் பருவத்திலிருந்தே எனக்கு அந்த ஒரு ஆசை ஏற்படுத்தி விட்டது.
இவர் மக்களிடம் பெரும்பாலும் கட்டணம் பெறுவதில்லை. விரும்பி கொடுப்பவர்களிடம் சொற்ப அளவு சில்லறை தொகையை மட்டுமே பெற்றுக்கொண்டு மருத்துவமும் மருந்துகளையும் வழங்கி வருகிறார்.
எல்லா செக்கப்பும் இவரே பாக்குறாரு. எங்களுக்கு வெளியெல்லாம் போனோம்னா குளுக்கோஸ் ஏற்றினா அதுக்கு ஒரு சார்ஜ், பிபி பார்த்தா அதுக்கு ஒரு சார்ஜ், சுகர் பார்த்தா அதுக்கு ஒரு சார்ஜ் எல்லாம் போடுவாங்க. இவர்கிட்ட அதெல்லாம் கிடையாது. நம்ம கையில என்ன இருக்கோ நம்ம மனசாட்சினா மாத்திரை மருந்து இல்லாம கூட இவர் வர வச்சு எல்லாம் எங்களுக்கு தராரு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து குலதெய்வம் மாதிரி இவரு.
தற்போது அறுபத்தெட்டு வயதை தொட்டுள்ள டாக்டர் ஜெயச்சந்திரன் நாற்பது ஆண்டுகளை கடந்தும் இன்றும் பலரால் இரண்டு ரூபாய் டாக்டர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார். காரணம், அவர் நீண்ட காலமாக பொதுமக்களிடம் வாங்கிய மருத்துவ கட்டணம் இரண்டு ரூபாய் தானாம்.
ஒரு லட்சம் கட்டுறியா, ஐம்பதாயிரம் கட்டுறியா அப்படின்னு கேக்குற இந்த காலகட்ட சூழ்நிலையில ஒரு பேஷண்ட் வந்தா பணம் இல்லைன்னா எல்லா மருந்தும் கொடுத்து பையில பணமும் வச்சு ஆட்டோக்கும் பணம் கொடுத்து அனுப்புறாராம். அப்புறம் நாங்க அவங்களை எப்படி பார்க்க முடியும்? கடவுளா தான் பாக்குறோம்.
இன்ஜினியரா போயிருக்கலாம், ஃபாரின் போகலாம், அதெல்லாம் மருத்துவர் என்று ஒன்று வந்துட்டு பிறகு மக்கள் சேவை தான் முக்கியம்.
அதை விட இந்த மருத்துவம் என்பது எனக்கு வந்து ஒரு பெரிய புனிதமான தொழில், இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதை ஒழுங்கா செய்யணுன்றது என்ன எனக்கு ரொம்ப ஆசை. என்னுடைய ஆசையை நான் உயிர் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா தான் உயிர் போகணுன்றது தான் என்னுடைய ஆசை.
தன்னை நம்பி வந்த நோயாளியை எப்படி தேற்றுவது என்பதற்கு பதிலாக தன்னிடம் வந்துவிட்ட நோயாளியிடம் இருந்து எவ்வளவு தேற்றுவது என்ற அளவிற்கு மலினப்பட்டுவிட்ட மருத்துவத் துறையில் உலகில் மருத்துவம் என்பது மக்களுக்கு தொண்டு செய்ய கிடைத்த மகத்தான பணி என கருதி செயல்படும் மாமனிதரான டாக்டர் ஜெயச்சந்திரனை சந்தேகமில்லாமல் சொல்லலாம் மக்கள் மருத்துவர் என்று. சா ஜெகன், நியூஸ் செவன் தமிழ், சிறப்பு செய்தி பிரிவு.